அப்போது இந்த மலர் மருந்து எப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும்னா, நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், நீங்கள் முதல்ல அதை ஆன்லைனில் கற்றுக்கணும், இல்லை புக்கு வாங்கி படிக்கணும், இல்லை பென்ட்ரைவ் வாங்கி படிக்கணும். படி படித்தா மட்டும் பத்தாதுங்க, படிச்சுட்டு நீங்கள் முதல்ல உங்களுக்கு நீங்களே ஆராய்ச்சி செய்யணும். யாரெல்லாம் ஒரு வைத்தியத்தை சம்பாதிக்கிறதுக்காக படிக்கிறீர்களோ அந்த வைத்தியம் உருப்படவே உருப்படாது, எழுதி கொடுக்குறது. உங்களுக்காக படிச்சுட்டு அதை கொடுங்க, அப்போ உருப்படும். படிக்க வரும்பொழுதே எதுக்கு வந்திருக்கீங்கன்னு அக்குபஞ்சருக்கு, அப்போ உங்கள் மைண்ட் எல்லாமே வந்து இது எப்படி பணமாக மாத்துறதுன்னவே படிச்சுட்டு இருப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட யாரும் வரமாட்டேங்கிறாங்க. புத்தி ரத்தத்தில் ஊறி நமக்காக எனக்காக அப்படின்னு படிச்சு பாருங்களேன். இது சம்பாதி நான் கற்றுக்கணுங்க, பேஷன் இருக்கணுங்கிறாங்க. மெக்கானிக் ஷாப் போய் பாருங்க, நீங்கள் சொல்லுவீங்க, ஏங்க இதுக்கு என்னங்க ஏழாயிரம் ரூபாய் கேட்குறீங்க, அந்த மெக்கானிக் ஷாப்பில் மூவாயிரம் போ, சான்ஸே இல்லை. கான்ஃபிடென்ட்டாக பேசுவாருங்க, அவருக்கு புத்தி ரத்தத்தில் ஊறி இருக்குங்க. போய் பாருங்க, சான்ஸே இல்லை. கான்ஃபிடென்ட், பேஷன் தான் கான்ஃபிடென்ட். மீண்டும் சொல்கிறேன், ஒரு வைத்தியத்தை ஒரு துறையை கற்றுக்கொள்ளும் பொழுது சம்பாதிப்பதற்குன்னு கற்றுக்கிறனால தான் சக்சஸே ஆறதில்லை. யாரெல்லாம் ஃபேஷனா, வேற மாதிரி சொல்லணும்னா சினி ஃபீல்டில் நடிக்கிற கிளாஸுக்கு போகிற யாருமே வந்து நடிகர் ஆகிறது இல்லைங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்த யாருமே மினிஸ்டர் கவுன்சில் கூட ஆகிறது இல்லைங்க. அப்போது இது வந்து மலர் மருந்துக்கு மட்டும் சொல்லுங்க, ஜென்ரலைஸ் பண்ணுறேன். ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான் நடத்துகிற எல்லா கிளாஸுமே உண்மையிலே சொல்கிறேங்க, இவ்வளோ கிளாஸ் நடத்திட்டு இருந்தாலும் புதுசாக ஒரு கிளாஸ் ஒருத்தர் போய் அட்டன் பண்ணுறேன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, அதை கற்றுக்கிட்டு வந்தால் அதை வச்சு கிளாஸ் எடுக்கலாம்னு இது வரைக்கும் நினச்சதே இல்லைங்க. ஐம்பது கிளாஸ் அட்டன் பண்ணுவேங்க, நாற்பத்தொம்பது கிளாஸ் தண்டமாக இருக்கும். ஏதோ ஒன்று நல்லா இருக்கும், நான் கற்றுக்குவேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ணிட்டு ஓஹோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் தான் அதை சொல்கிறக்கே ஆரம்பிப்பேங்கிறேங்க. ரீசெண்டாக இந்த ஃப்ரிட்ஜ் சம்மந்தமாக குளிர்சாதன பெட்டியில் வந்து உணவு வச்சா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சுங்களா, பார்த்தீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சும்மா கேட்டுட்டு பண்ணலிங்க, சொன்ன அத்தனையும் நான் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தான் வீடியோ போட்டிருக்கேங்கிறேன். இப்போ கேளுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவேன். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து பார்த்து அதை வந்து எடுத்து உடனே சாப்பிட்டு பார்த்து ஹீட் பண்ணி பார்த்து என்னென்னமெல்லாம் பண்ணி எல்லா ப்ராசஸையும் ப்ராக்டிக்கலாக செஞ்சுருக்கேங்கிறேங்க. இப்போ கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்ல முடியுங்கிறேங்க. யாரோ சொல்லி வீடியோ போட்டாலாம் பதில் சொல்ல முடியாது. நம்ம வந்து ஊ ரத்த புத்தியில் ஊறி இருக்கணும். பாஷா படத்தில் ரஜினி அடிக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, சாதாரண ஆள் அடிச்சு அடி மாதிரி தெரியல, புத்தி ரத்தம் நாடி நரம்புலையெல்லாம் சண்டை வெறி ஊர்ன ஒருத்தரால தான் இப்படி அடிக்க முடியும்னு சொல்ற மாதிரி அப்படி இருக்கணும் பிஸ்னஸ்.